Hi friends, welcome to Krithika vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜை தான் செய்ய போகிறேன். அதுதான் மார்னிங் ஏர்லி மார்னிங் எழுந்திருக்கேன். காலங்காத்தால் பாருங்கள் ஃபுல்லாக இருட்டாக இருக்குது. ஏன்னா மார்னிங் ஏர்லி மார்னிங் இது 4 o'clock. இப்போ வந்து வாசல் தெளிக்கலாம். அதில் மஞ்சள் தண்ணியில் வந்து வாசல் தெளிக்க போகிறேன். எப்போவுமே மஞ்சள் தண்ணியில் வந்து வாசல் தெளிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. வாசல் தெளித்து இது கோலம் போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து காலங்காத்தால் 5:30க்குள்ளே இது செய்யணும். இந்த சூரியன் உதயம் ஆகிறதுக்குள்ளே அந்த பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செய்யணும். விளக்கேற்றணும் நீங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வாசலில் வைக்கிற விளக்கு தான் இதை ஏற்றிருக்கேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வாசலில் வைக்கிற விளக்கு ஏற்றிடணும். அதுக்கப்புறம் உள்ள விளக்கெல்லாம் ஏற்றிடணும். எல்லா விளக்கையும் நான் பார்த்தீங்கன்னா 6 அகல் விளக்கு நான் ஏற்றிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா வாசலில் வச்சுட்டேன் பாருங்கள். அந்த 2 விளக்கையும் 2 சைட்லேயும் அந்த விளக்கு வைக்கணும். வாசலில் வைக்கிற விளக்கு. இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை காலங்காத்தால் நீங்கள் எந்த இது செஞ்சாலும் உங்களுக்கு வந்து அது கண்டிப்பாக அது நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது வந்து கண்டிப்பாக நடக்குன்றது நான் எல்லா வீடியோஸ்லையும் நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். பார்த்தீங்கன்னா அது இந்த திராட்சை இதில் தண்ணியெல்லாம் வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ இந்த விளக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். எல்லா விளக்கையும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அகல் விளக்கெல்லாம் 6 அகல் விளக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். அதில் திரி எண்ணெயெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து நீங்கள் என்றைக்கு வேணால் செய்யலாம். என்றைக்கு தான் செய்யணும் அன்றைக்கி தான் செய்யணும் அப்படிலாம் கிடையாது. என்றைக்கு வேணால் நீங்கள் இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செய்யலாம். ஆனால் காலங்காத்தால் ஏர்லி மார்னிங் அந்த பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செய்யணும். நீங்கள் காலங்காத்தால் அது செய்யும் போது நம்ம எந்த வேலை செஞ்சாலும் அது வந்து கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல் ஆகும். அதுதான் அந்த பிரம்ம முகூர்த்தத்தோட இது. ஏன்னா ஏர்லி மார்னிங் செய்யும் போது அது ரொம்ப நமக்கு பலன் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக விளக்கெல்லாம் ஏற்றிட்டேன் பாருங்கள். சாமிக்கு பூவெல்லாம் வச்சுட்டு எல்லா இடமும் பூவெல்லாம் வச்சு ஃபுல்லாக விளக்கெல்லாம் ஏற்றிட்டேன் பாருங்கள். எல்லா விளக்கையும் ஏற்றிருக்கேன். அந்த கல், அந்த குபேரர் அந்த கல் இருக்கு இல்லையா, அந்த கல்லையும் வச்சுருக்கேன் பாருங்கள். குபேரர் பூஜையில் செய்வேன் இல்லையா, அந்த கல் வச்சு அந்த கல்லும் நான் அதில் வச்சுருக்கேன். கல் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், பூஜை கடையிலலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அந்த கல் எல்லாமே வச்சு இது பண்ணியிருக்கேன் பாருங்கள். இப்போது ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக அது ஊதுவத்தி எல்லாம் காமிச்சிடலாம். எல்லா இடத்துலையும் ஊதுவத்தி காமிச்சிடலாம். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து நீங்கள் காலங்காத்தால் நீங்கள் எழுந்து செய்யணும். வாசலில் வந்து கோலம் போட முடியலைனாலும் நீங்கள் அந்த விளக்கு ஏற்றுறதை மட்டும் அந்த காலங்காத்தால் அந்த சீக்கிரம் 5:30 மணிக்குள்ளே அந்த ஏற்றணும் அப்படின்றது தான் அந்த பிரம்ம முகூர்த்தத்தோட இதுவே. அதனால் எப்படி வேணால் நீங்கள் வந்து செய்யலாம். வாசலில் கோலம் போட முடியலைனாலும் நீங்கள் எழுந்த அந்த பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து காலங்காத்தால் எழுந்து இந்த இதை செய்யலாம். நீங்கள் செஞ்சீங்கன்னா நமக்கு வந்து அந்த டைமில் நம்ம என்ன நமக்கு நினைக்கிறோமோ அது வந்து கண்டிப்பாக நமக்கு அது வந்து நடக்கும். அதை நான் எல்லா வீடியோஸ்லேயும் நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். அது வந்து அது கண்டிப்பாக உங்களுக்கு அது கை மேலே பலன் கிடைக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதனால தான் அந்த காலங்காத்தால் அந்த பிரம்ம முகூர்த்த இதுன்ட்டு டைம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. ஸோ அதனால் அந்த டயத்தில் நம்ம வந்து எழுந்து விளக்கேற்றி இது பண்ணோம்னா சாமிக்கு ஒரு ரொம்ப நல்லது நடக்கும். வீட்டில் ஃபுல்லாகவே எல்லாமே நல்லதாகவே ரொம்ப இதுவாகவே இருக்கும். நமக்கு சுபிக்ஷமாக எல்லாம் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அந்த விளக்கெல்லாம் ஏற்றி ஊதுபத்திலாம் எல்லாம் காமிச்சிட்டேன். அகர்வத்தி சாம்பிராணி வத்தி இருக்குல்ல, எல்லா இடத்துலையும் சாம்பிராணி வத்திலாம் காமிச்சிட்டேன் பாருங்கள். சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆளுன்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணி தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த விளக்கு எல்லா இடத்துலையும் ஏற்றி எல்லாம் ரெடி பண்ணிட்டேன் பாருங்கள். இந்த ஸ்லோகம் வந்து லக்ஷ்மி ஸ்லோகம் தான் நான் வந்து சொல்லிகிட்ருக்கேன். இது யாருக்கா வேணும்னா கேளுங்க, நான் உங்களுக்கு வந்து இதில் சென்ட் பண்ணுறேன். நான் ஆல்ரெடி குபேரர் பூஜை, லக்ஷ்மி பூஜை இதெல்லாமே நான் உங்களுக்கு சென்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் போய் என்னோடய இதில் போய் வீடியோவில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த லக்ஷ்மி ஸ்லோகம் சொல்லிவிட்டு 108 அஷ்டோத்திரம் இருக்கு இல்லையா, அதை வந்து நான் வந்து சொல்கிறேன். இந்த ஸ்லோகம் அது ஏதோ ஒரு நம்ம ஸ்லோகம் வந்து சொல்லணும் அந்த டயத்தில், எது வேணால் நம்ம சொல்லலாம். நான் வந்து லக்ஷ்மி ஸ்லோகம் அது வந்து சொல்லிகிட்ருக்கேன் இப்போது ஃபுல்லாகவே. இப்போது பார்த்தீங்கன்னா இப்போது வந்து ஃபுல்லாக இது கற்பூரம் எல்லா இடத்துலையும் காமிச்சிட்ருக்கேன் பாருங்கள். யாராச்சும் எங்கேயாவது அவங்க படுத்துட்டு இருந்தாங்கன்னா அந்த ரூமில் மட்டும் நம்ம போகாமல் மற்ற எல்லா இடத்துலையும் நம்ம அந்த இதெல்லாம் ஊதுவத்தி சாம்பிராணி ஏற்றி எல்லாமே காமிக்கலாம். அப்புறம் நிலப்படியிலையும் அந்த நம்ம ஏற்றுற கற்பூரம் ஏற்றுறது இதெல்லாம் காமிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. வாசல்லையும் போய் காமிச்சிங்கன்னா அது ரொம்ப நல்லது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். வேறு என்ன டவுட்ஸ் உங்களுக்கு இருந்ததுன்னா என்னை வந்து கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நான் ஆல்ரெடி எல்லா பூஜை வீடியோஸும் நான் போட்டுட்ருக்கேன். குபேரர் பூஜை எல்லா பூஜை வீடியோஸும் நான் போட்டுட்ருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Bye bye.